வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் அண்ணன் அவர்களே, இங்கே உரையாற்றிருக்கின்ற நீதியரசர் ஐயா எல்.கே. ராஜா அவர்களே, தற்போது வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய நீதியரசர் ஐயா பரந்தாமன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய வரவேற்புரையாற்றிய திராவிட கழகத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கவிஞர் அவர்களே, வருகை தந்திருக்கும் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கென நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றார்கள். நான் முன்னாலே பேசிவிட்டு போகிறேன் என்று கூட சொன்னார்கள். நாங்கள் ஒன்று சொன்னோம், ஒரு 10-15 நிமிடத்தில் நாங்கள் முடித்துக் கொள்கிறோம், நீங்கள் அவசியம் இருக்க வேண்டும் என்று சொன்னோம். அவர் ஒத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்காக தனிப்பட்ட முறையிலே உங்கள் அனைவரும் சார்பாக அவர் ஏன் இருக்க வேண்டும் என்று சொன்னேன் என்றால், நான் என்னுடைய அனுபவத்தில் கல்வியாளர் என்ற ஆகவே இந்த தலைப்பை பற்றி செல்லலாம். இரண்டு நீதியரசர்கள் அவர்கள் தங்களுடைய அனுபவத்தில் நீதி அடிப்படையில் இந்த பிரச்சனை எப்படிப்பட்டது என்பதை பற்றி அவர்கள் சொல்லுவார்கள். அதோடு இருவருமே திராவிட இயக்க உணர்வு கொண்டு அதிலே அந்த ஒரு ஐடியாலஜி என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அந்த அப்ளிகேஷனோடு கூட தங்களுடைய கருத்தை சொல்லுவார்கள். ஆனால் 80 ஆண்டு கால சுயமரியாதை இயக்கத்தினுடைய அனுபவத்தை வேறு யார் சொல்ல முடியும்? அதற்காகத்தான் ஐயா அவர்களை வேண்டி கேட்டுக்கொண்டோம், நீங்க அவசியம் இருந்து கடைசியில் உரையாற்ற வேண்டும் என்று சொன்னேன். ஏன்னா அந்த அனுபவம் எங்களால் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் பல விஷயங்கள் தெரியாமல் கூட இருக்கலாம். அதோடு மட்டுமல்ல, உலகத்தின் மாபெரும் சிந்தனையாளர் தந்தை பெரியார் அவர்களோடு உடன் இருந்து பார்த்தவர், பழகியவர், படித்தவர். அந்த வகையிலே இந்த பிரச்சனை போல் எவ்வளவு பார்த்தவர்கள் அவர்கள். இங்க கூட துணைத் தலைவர்கள் சொன்னார்கள், கல்வியாளர்கள் யாருமே இல்லை என்று சொன்னார்கள். அவர்கள் கல்வியாளர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இதெல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அந்த பிரச்சனையை தான் நாம் புரியுதாங்கன்னா, நாம் மிகப்பெரிய பெருந்தன்மையோடு நினைக்கிறோம். நமக்கு அப்படி பார்த்துத்தான் பழக்கம். அவர்களுடைய உள் கருத்து என்னவென்றால், கல்வியே இருக்கக்கூடாது என்கின்ற நோக்கத்தோடு அவர்கள் போய் கொண்டிருக்கிறார். உதாரண நீட் எதற்கு கொண்டு வந்தார்கள்? சினிமா எல்லாரும் சொன்னார்கள், சினிமா நடிகை என்றால் சூர்யா ரொம்ப அழகாக கேட்டார், இந்த நீட்டு பரீட்சை எழுதினால்தான் அவர் ப்ரொஃபஷனல் கோர்ஸுக்கு போக வேண்டும் என்றால், அவர் 12 ஆண்டுகள் ஸ்கூல்ல படித்தாலும் அந்த படிப்புக்கு என்ன மரியாதை என்று கேட்டார்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கும் அந்த மரியாதை தெரியவில்லை, அரசாங்கத்துக்கும் தெரியவில்லை. அப்ப 12 வருஷம் எதற்கு அதைத்தான் இப்பொழுது கொண்டு வருகிறார்கள் வேறு ரூபத்திலே. அவன் தொழிற்கல்வி கற்றுக்கொள்ளலாம், நேரே போய் கொள்ளலாம். ஆக இந்த கல்வி முறையை எப்படியாவது மாற்றி நம்முடைய சமுதாயம் இந்தியா முழுக்க அறிவை பெற்றுவிடக் கூடாது என்பதில் மிக அக்கறையோடு இருக்கிறார்கள். அண்ணா சொன்னவர் ஒரு முறை, இந்தியாவில் ஜனநாயக அமைப்புகள் இருக்கின்றன, ஆனால் ஜனநாயக உணர்வு என்பது கிடையாது அப்படின்னு. We have democratic machineries, but we don't have democratic temper of mind or consciousness. இப்போ அந்த ஜனநாயக உணர்வை ஒரு வகையாக தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்தியா முழுக்க. ஜனநாயக சிந்தனையை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜனநாயக அமைப்பு இருந்தால் அது மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஜனநாயக அமைப்புகளை ஒவ்வொன்றாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காரியத்தை நான் படிக்கும் பொழுது, கல்வி படிக்கும் பொழுது ஒரு தலைப்பு உண்டு. இந்த ஆர்கனைஸ்டு எஜுகேஷன் என்பது யூரோப்பில் இடைக்காலத்திலே கொண்டு வந்தார்கள். அப்பொழுதுதான் யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் உருவானது. என் பேராசிரியர் சொன்னார், the total concept of education, இது இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு சொன்னா டீச்சர் டாட் லாட்டின் என்பதாக தான் பொருள்தார். லாட்டின் என்பது ஒரு உருப்பொருள். அதற்கு அர்த்தம் என்ன? சப்ஜெக்ட் என்று அர்த்தம், நாலேஜ் என்று அர்த்தம். டீச்சர் டாட் லாட்டின், இது மூன்று ஒரு சென்டென்ஸ் போல் இருக்கிறது. ஆனால் உண்மையில் பார்த்தால் மூன்றுமே நவுன் என்று சொல்லும். டீச்சர் என்பது நவுன், டாட் என்பது நவுன், லாட்டின் என்பது நவுன். லாட்டின் பை சப்ஜெக்ட் போட்டால் இந்த மூன்று எங்கே இருக்கிறதோ அதுதான் ஒரு கல்வி நிறுவனம். அப்படித்தான் உருவாக்கப்பட்டது. இப்போ அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த கல்வியினுடைய அந்த சப்ஜெக்டை நுழைப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தார்கள், நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ற வகையில். அதை முயற்சி நாங்கள் கூட பேசுவோம், நீதிபதி அவர்கள் கூட பேசும்பொழுது நம் மாநிலத்தை தவிர வேறு யாரும் பேசுவதாக தெரியவில்லை. ஒருவேளை அவர்கள் பேசுவதை மீடியாக்கள் மறைக்கிறார்கள் என்பதும் தெரியும். நான் ஒரு மாநிலம் தான் ஒவ்வொன்றுக்கும் நான் விழிப்போடு இருந்து பதில் சொல்லுவேன். அவர்கள் நினைப்பார்கள் நான் விழிப்போடு இருப்பதுதான் அவர்களுக்கு பிரச்சனை. நான் விழிப்போடு இருப்பது தவறுக்காக இல்லை, தவறு செய்யக்கூடாது என்பதற்காக. ஒவ்வொரு முறையும் தமிழகம் தான் அதில் முன்னின்று நிற்கிறது. இப்பொழுது எல்லோரும் அனுபவிப்பார்கள். இப்போ எல்லோரும் பேக்வர்ட் கிளாஸ் என்பார்கள். எல்லா மாநிலத்தும் நாங்கள் தான் பெரிய ஜாதி, நாங்கள் தான் ஆட்சி என்று சொல்லுகிறார்கள் இந்தியாவில். ஆனால் இதெல்லாம் தெரியாத காலத்தில் 51 அதற்காக பாடுபட்ட இயக்கம் இது. இப்பொழுது அவர்கள் கூட தெரியாது, நாம் பாடுபட்டதுனால்தான் அது வந்தது என்பது கூட தெரியாது.
பிரச்சனை என்றால் சில பேருக்கு அழுவது ஏன் என்று கூட தெரியாமல் அழுது கொண்டிருப்பார்கள். அதே போல் ஆகிவிட்டு. ஸோ அந்த வகையிலே தான் UGC தலைப்பே பாருங்கள், எவ்வளவு பொருத்தமற்ற தலைப்பு இவர்களுக்கு. UGC என்றால் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன். அது மானியங்கள் வழி ஒதுக்குவதற்காக ஏற்பட்ட ஒரு குழு, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன். AICTE கூட அது வேற மாதிரி டெக்னிக்கல் எஜுகேஷன் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, All India Council of Technical Education. அதையே நான் போரிட்டு தோற்கடித்து விட்டேன். அது வேறு விஷயம், தான் தெரிந்த விஷயம். ஸோ UGC என்பதுக்கு அர்த்தமே அவங்க உருவாக்குறதே யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன். கிராண்ட் கொடுக்கும் ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் அதில் 12 12Bலாம் இருக்கிறது. அந்த தரமுடைய இன்ஸ்டிடியூஷன் இருக்கோ அவங்க அப்ளை பண்ணலாம், நிதி கொடுப்பார்கள். அது பல்கலைக்கழகத்துக்கு கொடுப்பார்கள் அல்லது கல்லூரிகளுக்கு கூட கொடுப்பார்கள். இது பிரச்சனை என்னவென்றால், இதில் UGC கூட பல்கலைக்கழகத்தினுடைய எல்லா நிர்வாகத்திலும் தலைவர்களுக்கு இதை நான் மறுத்திருக்கிறேன். நான் விசியாக இருக்கும் பொழுது UGC salary புதுசாக அனௌன்ஸ் பண்ணார்கள். அப்பொழுது கேட்டார்கள், குவாலிஃபிகேஷன் போட்டார்கள். அப்பொழுது கேட்டார். நான் சொன்னேன், எங்க ஸ்டேட் கவர்மெண்ட் சொன்னார்னா நாங்கள் கொடுப்போமே தவிர யூஜிசிங்கிறதுனால கொடுக்க மாட்டேன்னு. ஒரு பெயரை சொல்லவில்லை, மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு கல்வியாளர், பல பொறுப்புகளில் இருந்தவர். நான் சர்ச் கமிட்டிக்கு உட்கார்ந்திருக்கும் பொழுது ஒரு பல்கலைக்கழகத்துக்காக வேண்டி எனக்கு தகவல் வருகிறது, UGC சொல்லியிருக்குது 10 வருஷம் ப்ரொஃபஸராக இருந்தவங்களை தான் நம்ம சர்ச் கமிட்டியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் சொன்னேன், UGC சொல்லியிருக்கலாம், இந்த பல்கலைக்கழகத்துடைய ஆக்டில் அது வந்து அமெண்ட் பண்ணல. இந்த ஆக்ட் படி இந்த பல்கலைக்கழக சிண்டிகேட் கூடி அதை செனட் கூடி அந்த UGC இந்த இதை அப்ரூவ் பண்ணாதான் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். Simply because the UGC is telling, I cannot implement it because that is only a recommendatory body. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு முறை செய்தார்கள், PhD முடித்தவர்கள் தான் ஏ கிரேட் காலேஜில் பிரின்சிபல் ஆக வேண்டும் என்று ஒரு UGC ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தது. நம்முடைய ஸ்டேட்ல என்ன செய்தார்கள், இங்க இருக்க AUT மற்ற ஆசிரியர் சங்கம்லாம் போய் கவர்மெண்ட்ல எங்களை நிறைய பேர் நான் PhD முடிக்காம இருக்கோம், நீங்க இதை கொண்டு வந்தால் பல பேருக்கு ப்ரொமோஷனே கிடைக்காது அப்படின்னாங்க. நமது அரசு தான் அப்படி கலைஞர் அரசு சில நாள் தள்ளி போட்டார்கள். அதான் டிகிரி PhD முடித்தவர்கள் தான் ஏ கிரேட் காலேஜில் பிரின்சிபலாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ரெக்கமெண்டேஷனையே 5-6 ஆண்டுகள் நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த காலகட்டத்திலே டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனாக நான் PhD ஒருத்தர் உட்கார்ந்தேன். ஆக நாம் ஏற்றுக்கொண்டால்தான் UGC recommendation தவிர நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது நமக்கு சட்டம் கிடையாது. நான் கூட கேள்வி, எனக்கு ஒரு டவுட் என்ன, UGC என்பது ரெக்கமெண்டட் பாடி. எனக்கு பிரச்சனை, ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் ஒரு முழுமையான ஒரு சட்டப்படி நிறைவேற்றப்பட்டு அது முறைப்படி யார் அதை அப்ரூவ் பண்ண வேண்டும், அப்படி அப்ரூவ் பண்ணப்பட்டு by act it is established. சும்மா இஷ்டத்துக்கு காலேஜ் ஆரம்பிச்ச மாதிரி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆக்ட் படி உருவாக்கப்பட்ட இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டி என்றால் அது 1857 உருவாக்கப்பட்டது. சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாக திரும்ப அமெண்ட்மெண்ட் பண்ணி புதிய ஆக்ட் கொண்டு வந்தார்கள். அந்த ஆக்ட் இன்னும் உங்களுக்கு ஒரு கருத்தை சொல்கிறேன், அங்க மட்டும் இன்னமும் செனட் தான் சுப்ரீம் பாடி, not syndicate. இப்ப கூட மற்ற எல்லா யூனிவர்சிட்டிலையும் சிண்டிகேட் சுப்ரீம் பாடி, அங்க மட்டும் செனட் தான் சுப்ரீம் பாடி. ஏன்னா அதான் பழைய ஆக்ட்ல இருக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் நான் மாற்றவில்லை. ஆனா இதெல்லாம் தெரியாத அந்த வார்த்தையை நான் சொல்ல பண்ண டேஷ் போட்டு, இதெல்லாம் தெரியாத இந்த ஜென்மங்களா இப்படியெல்லாம் உங்களுக்கு கொண்டு வருகிறார்கள். என்ன நம்பிக்கையில் கொண்டு வருகிறீர்கள்? யாருக்கும் தெரியாது என்கிற நம்பிக்கையால, தெரிந்தவர்கள் யாரும் பேச மாட்டார்கள், தேவையில்லாம அடித்து விடுவார்கள் அந்த நம்பிக்கை அனுப்பாங்க. ஸோ அந்த வகையிலே தான் அடுத்து விசி என்பது அவர்கள் நினைப்பதை போல் ஏதோ ஒரு கம்பெனியுடைய தலைவரை போல அல்ல. அதுக்கு என்ன பொருள்? VC more an academic head than an administrative head. இதுதான் நம்மளுடைய ஆக்ட்ல ஸ்டாச்சூட்ல இருக்க முடியும். ஒரு காலத்தில் ரெஜிஸ்ட்ரார் கூட என்ன செஞ்சாங்க, மெட்ராஸில் நான் இருந்திருக்கிறேன், அந்த அசிஸ்டன்ட் ரெஜிஸ்ட்ரார், டெப்டி ரெஜிஸ்ட்ரார், அந்த டெப்டி ரெஜிஸ்ட்ரார் சீனியர் மோஸ்ட் யாரும் அதை ரெஜிஸ்ட்ரார் ஆக்கிட்டாங்க. இது 30-40 வருஷம் முன்பாக. ஆனால் அதை கூட நம்ம அரசு என்ன செய்தது, ஆக்ட்ல மாற்றி registrar should also academically qualified, at least minimum அதாவது ரீடர் குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் ரெஜிஸ்ட்ராரை வர முடியும். அதுக்கு மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பல்கலைக்கழகத்திலும் அகடமிஷியன் தான் ரெஜிஸ்ட்ரார் ஆகிட்டு இருக்கு நம்முடைய ஸ்டேட்ல செய்யப்படும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் நான் கூட ஒரு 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 நான் பிஹெச்டி ரெஜிஸ்ட்ராராக செலக்ட் பண்ணேன். அப்கோர்ஸ் அவர் ரீடர் இருக்கார். அப்போ எனக்கு வந்த ஒரு பழைய விசி அந்த மெம்பராக வந்து சொன்னார், ஜெகதீஷன் இவ்வளோ ப்ரொஃபஸர்ஸ்க்கு நல்ல வார்த்தை, இவ்வளோ ப்ரொஃபஸர்ஸ் இந்த யூனிவர்சிட்டியில் இருக்கிறாங்க, சில பேர் இன்டர்நேஷ்னல் ரெப்யூட்டட் ப்ரொஃபஸர்ஸ், கருத்தை வைத்துக்கொள்ளுங்க, இன்டர்நேஷ்னல் ரெப்யூட்டட், சில பேர் பட்நாகர் அவார்டு வாங்கின world famous remote sensing scientist இங்கே ப்ரொஃபஸராக இருக்கிறார். அவர்கிட்ட இந்த நான் பிஹெச் ரெஜிஸ்ட்ரார் எப்படி கன்வர்ஸ் பண்ணுவாருங்க யோசிச்சுப்பாங்க. இந்த முட்டாள்களுக்கு தெரிய வேண்டாம். நீ விசியை மட்டும் கொண்டு வந்து ஒரு கொள்ளைக்காரன்ட்ட ஒரு கல்லுக்கடைக்காரனை போட்டீங்கன்னா அந்த விசியா இருக்கிற அந்த கல்லுக்கடைக்காரன் எந்த ப்ரொஃபஸரோட அவன் பேசுவான், என்ன புரிஞ்சு பேசுவான்? இது ஒரு சாதாரண அறிவு இருக்கிறவன் கூட இருக்காரு இல்லையா? கிராமத்து கூட சொன்னா அதுல என்னப்பா விளங்கலையா, இந்த படிச்ச பையன் இருக்கா அவன்கிட்ட கொடுப்பாங்க. இந்த சாதாரண அறிவு கூடவா இல்லை ஒரு அரசு ஆளக்கூடியவன்.
அப்படி இமேஜின் பண்ணி நீங்க உங்களை பல தெரியும், ஒரு பல்கலைக்கழகம் வந்து அப்படியே நான் அமெரிக்கா போய் ஐயா கூட போயிருந்தேன். அப்போ 2 யூனிவர்சிட்டி விசிட் பண்ணோம், ஹார்வர்ட் அண்ட் MIT. இங்கே MIT அங்கே மேசச்சூசெட்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இன்னொன்று ஹார்வர்ட் வேர்ல்டு நம்பர் 1. அப்போ விசிட் போகும்போது இந்த ஹார்வர்டு கூட்டிட்டு இருக்க கூட அவங்களும் வந்திருந்தாங்க. அந்த கைடு அவர் ஒரு நல்ல எஜுகேட்டர் சொன்னாங்க, சார் இந்த ஹார்வர்டுக்கு இதுலேருந்து 36 heads of states வந்திருக்கிறாங்க all over India, including Barack Obama, இப்போ இருக்கிற சைனீஸ் பிரசிடென்ட் அவரு கூட. எல்லாம் 36 graduates become the heads of state the world. 36. 32 மேசச்சூசெட்ஸ்லேருந்து 32 people got Nobel Prize. அது டெக்னாலஜி இன்ஸ்டியூட், இது ஜெனரல் பாரு. இந்த கிளாசிஃபிகேஷனுக்கு மடையர்களுக்கு தெரிய வேண்டாம். ஒரே மாதிரி யூனிவர்சிட்டி கொண்டு வந்தால் என்ன மண்ணுக்கு இருக்குது? ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு இல்லையா? ஆக்ஸ்போர்டுக்கே ப்ரிஃபர் பண்ணும்போது சில சப்ஜெக்ட்ஸ் போவான், கேம்பிரிட்ஜுக்கு சில சப்ஜெக்ட்ஸ் போவான். இந்த பேசிக் அடிப்படை அதுதான் படிச்சே வருது, வேற ஒன்றும் கிடையாது. யாரும் சொன்னார், அமர்த்தியாசன் சொன்னார் ஒரு வார்த்தையை, இந்த ஆட்கள்லாம் வந்துட்டாங்கன்னா நான் அந்த நாட்டை விட்டே போயிடுவேன். ரோஷம் வந்துச்சு, புத்தி வரும் இல்லையா? புரிந்து கொள்ள புரிந்தவர்கள் பக்கத்தால் வைத்திருக்கலாமே. அதாவது பொது அறிவு வேண்டும். பொது அறிவு இல்லை என்றால் பொது அறிவு உடையவர்களை பக்கத்தில் வைத்திருக்க வேண்டும் ஆலோசனை. இது கூட இல்லாமல் ஒரு நீ பாட்டுக்கு ஒரு 10 பேர்த்த வச்சுக்கிட்டு எழுதிடுற, எழுதிட்டு எங்களுக்கு அழைச்சிட்டு எங்க தலைவர்களை கொண்டு வந்து கொடுக்குறீங்க. ஸோ அந்த வகையில தான் சொல்ற கடைசியாக ஒன்று AICTE அது பெரிய பூதம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து மணிசங்கர் சொல்லிட்டு அருமையான VC, first VC, founder VC Bharathidasan, அவங்க ஸ்டாச்சூட்ல என்ன ஆயிட்டாரு, the following subject may be introduced for the future departments of the university ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு 30 சப்ஜெக்ட் என்ஜினியரிங் சப்ஜெக்டாக இருக்கு. அப்போ நான் என்ன நினைச்சேன், இப்போ நம்ம யூனிவர்சிட்டி என்ஜினியரிங் ஆரம்பிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். எனக்கு முன்பு இருந்த விசி நானும் சொன்னார், ஆரம்பிக்கலாம் அப்படின்னாரு. என்ன சில முத்துக்குமரன் கேட்டேன், ஆரம்பிக்கலாம் இந்த ரூல் படி நான் ஆரம்பித்தேன். பல பல வசதி படைத்தவர்கள், செல்ஃப் ஃபினான்சிங், அதாவது மாஃபியா கேங், மாஃபியா எஜுகேஷனல் கேங்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள், அவங்கெல்லாம் சேர்ந்து கலெக்ட் பண்ணியிருந்தாங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ் சுருக்கம், அந்த கேஸில் முதல் ஜட்ஜி நமக்கு ரொம்ப சொந்தக்காரர். அவர் நமக்கு சொந்தக்காரனா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவர் இவன் யார் இந்த விசின்னாரு, அவன் என்ன ஜாதின்னா அடி அப்படின்னு.
ஐநா எப்படி தெரியுங்களா ஆச்சா, இவர் 240 ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிட் பண்ணிட்டான். 4 செக்ஷனுக்கு 60 240 பேர்த்துக்கிட்ட 1 லட்சம் ரூபாய் ஈச்சு வாங்கியிருக்காரு அப்படின்னு தகவல் வந்து அதை சொல்லல ஜட்ஜ்மெண்ட்ல. ஜட்ஜ்மெண்ட்டை அடிச்சுட்டார். அப்பீலுக்கு போச்சு. செகண்ட் 2 ஜட்ஜி இருக்கக்கூடாது. அங்கே என்ன காரணம் தெரியல, யாருக்கு பயந்தாங்கன்னு தெரியல. அவங்க என்ன ஆயிட்டாங்க, அவங்க அடிச்சுட்டு ஒரு கேவலப்படுத்தினாங்க. என்னன்னா, இந்த தீர்ப்பை ஹிந்து பத்திரிகை முதல் பக்கத்தில் வெளியிட வேண்டும், ஒரு வாரத்திற்குள்ளாக வாங்கின ஃபீஸ் அத்தனையும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிட்டர்ன் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் விசி ரிசைன் பண்ணும், எஜுகேஷன் மினிஸ்டர் ரிசைன் பண்ணும், ஒரு பெரிய இதெல்லாம் இருந்துச்சு. அப்போ சிஎம் பார்த்தேன், அவர் கேட்டார். நான் சொன்னேன், கூட இருந்து சொன்னாங்க விசி செய்தது கரெக்ட் அப்படின்னாங்க. ரெகுலேஷன் 1992 அது என்ன சொல்லியிருக்குன்னா, technical institutions should get affiliation from the AICTE. இது ஒரு சாப்டர் இருக்கு. ஆனால் முன்னால அந்த ஒவ்வொரு டேர்முக்கும் ஒரு டெஃபினேஷன் கொடுப்பாங்க. அந்த டேர்ம் டெஃபினேஷன் கொடுக்கும் பொழுது அங்கே டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன் மீன்ஸ் போட்டு within bracket not being university. இப்போ இருக்கு அது விஷயம் என்னன்னா, அதை கையில் எழுதியிருப்போம் ரெகுலேஷன் not being university. இதை வச்சு தான் நாங்கள் போட்டோம். டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன் பர்மிஷன் வாங்கணும், யூனிவர்சிட்டி வாங்க வேண்டியதில்லை. இதான் எங்களுக்கு பொறுத்த. ஐயா விசி குழந்தைசாமி சொன்னோம், ஜெகதீசன் நாங்கள் இருந்து தான் அந்த இதை சேர்த்தோம், இந்த லஞ்ச் மோஷனில் கொண்டு வந்தாங்க பார்லிமெண்ட்ல, இதை மாற்றணுங்கிறக்கா யூனிவர்சிட்டி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது தப்பு அப்படின்ட்டு நான் சொன்னேன். அவர் பல்வேறு பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தவர், சிறந்த கல்வியாளர். நாங்கள் இதை இன்சர்ட் பண்ண சொன்னோம், இதை இன்சர்ட் பண்ணோம். ஸோ இதை ஜட்ஜுகளுக்கு சாரி நீதியரசர்களுக்கு தெரியாதா? சுப்ரீம் கோர்ட்டு போனேன். சுப்ரீம் கோர்ட் அடிச்சாங்க போகிற ஒரு அடி, யூனிவர்சிட்டி மீன்ஸ் இது under the universe any subject can be taught in the university கொடுத்தாங்க. அது மாதிரி வந்து நான் அதுக்காக சொல்ல. அப்போ ஏஐசிடியில் இதை கேட்கும்போது சொன்னாங்க, இந்த ரெகுலேஷன் சொன்னோம், ஒத்துக்கிட்டாங்க. யூஜிசியில் நானே யூஜிசி எடுத்து நான் இது பண்ணியிருக்கிறேன், நீங்கள் என்னை கமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபண்டை அனுப்பிச்சா, ஃபண்டை அனுப்பிச்சு இந்த ப்ரொஃபஸர் கூட அப்படின்னா அவர் என்ன போய் சொன்னார் தெரியல. நான் சொன்னேன் அவர் கொடுக்க முடியாது, அவரை காட்டி ரிசர்விங் ப்ரொஃபஸருக்கு அந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்குறேன்னா நான் வேணா வாபஸ் வாங்கிக்கோ அப்படின்னா. உடனே இங்கே இருக்க ஸ்டாஃப் ஒன்று ஒன்று கூட சொல்லுங்க, ஆசிரியர்கள் கூட பலருக்கு வந்து கல்வி சட்டங்கள் தெரியாது பலருக்கு.
ஆசிரியர்கள் கூட தெரியாது. என்னங்க இல்லை, அது சரி. ஏன்னா அவங்க தான் பெரிய போராட்டம். எப்படி வீசிட்டு இப்போ போய் கான்ஃபரன்ஸ்க்கு போயிருந்தேன். நான் சர்ச் கமிட்டியில் இருக்கிற கேட்டு ஒரு சொல்றாரு, அது ஏங்க நீங்க UGC candidate ஒருத்தர் போடல என்ன தப்புன்னாரு என்கிட்ட. ஏன் போடுன்னு என்ன அவர்கிட்ட, அவர் AUT India தலைவராக இருக்கார். இல்லைங்க, அது UGC பெரியது தானே, அது பெரியதுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அது என்ன காட்டிலும் பெரியதுன்னு சொல்ல முடியாதுங்க. அது பெரியதுதான், அதுக்குன்னு சில வரையறை இருக்கிறது, எனக்கு சில வரையறை இருக்கிறது. ஸோ அந்த கருத்துப்படி நான் செயல்படுறேன், அவங்க என்னை கமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க ஒத்துக்கல. அவங்களுக்கு என்னன்னா, அது அங்கே இருக்க டெல்லியில இருந்தால் எல்லாமே பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. டெல்லியில இருந்துச்சுன்னா அது எல்லாமே பெருசு, யூஜிசியா பெருசு, ஏஐசிட்டியா பெருசு, எல்லாம் பெருசு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஏஐசிட்டி வாங்கிட்டு வரேன், யார் வந்து என்னை தோற்கடிப்பதற்காக ஏஐசிடி வித்த ஜட்ஜி வக்கீல் இல்லை, இவங்க தனியாக ஒரு பெரிய பெரிய லாயரை வச்சாங்க. இங்கேருந்து கூட ஒரு பெரிய சீனியர் லாயர் பத்திரிக்கை வந்துருச்சு. அப்போ டீம்டு யூனிவர்சிட்டி ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் யூனிவர்சிட்டி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம்னு ஃபர்ஸ்ட் டே ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட்ல வருது. ஒரே ஒரு சப்ஜெக்ட் மாத்திரம் 6 செக்ஷன் ஆரம்பிச்சு வந்தாங்க. யார் என்னை எதிர்த்து கேஸ் போட்டாலும் அந்த ஆளு 6 செக்ஷன் ஒரே சப்ஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் பத்திரிகையிலே அட்மிஷன் வந்துச்சு. எப்படிப்பட்ட ஆட்கள் பாரு. ஸோ எதற்கு சொல்லி என்றால் UGC என்பதற்கு வரையறை உண்டு. பேராசிரியர் என்றால் அதற்கு ஒரு தகுதிகள் உண்டு. பேராசிரியர் நினைக்கிற மாதிரி ஏதோ கிளாஸ் போயிட்டு வகுப்பு எடுத்துட்டு வர மாத்திரம் இல்லை. சர் ஸ்ரீராமன் கூட அங்கே வேலை செஞ்சு கொடுத்தான், டாக்டர் ராதாகிருஷ்ணன் வேலை செஞ்சு கொடுத்தான். பேராசிரியர் அப்படின்னா அவங்க சொன்ன, இப்போ நான் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் பார்க்க சொன்னோமா, பட்னாகர் அவார்டு வாங்கின ப்ரொஃபஸர் அங்கே இருக்காரு. அவர் எப்படிங்க கல்லுக்கடைக்காரன் பிசி ஏற்றுவார்? நான் உதாரணம் சொல்ல, கல்லுக்கடைக்காரன் போடலாம்னு சொல்றேன், எனக்கு போட்டேன். ஒரு கல்லுக்கடைக்காரன்ட்ட போய் ஒரு பட்நாகர் அவார்டு போய் எப்படி பேசுவான்? இந்த ஆள் பேசினா அந்த ஆளுக்கு புரிய போகுதா? இதெல்லாம் யோசிக்காம ஒருத்தர் இருக்கிறாருன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஸோ அவங்க இப்போ நோக்கம் என்னவென்றால், கடைசியாக சொல்றோம், கவர்னர் ஒரு மெம்பரை போடுறாரு, அது நாம சொன்னது. பட் அது ஒரு பாயிண்ட் அது வந்து என்னமோ கவர்னருக்கு அவர் பவர்ல வந்தது இல்லை, ஆக்ட்ல நம்ம போட்டோம். நம்ம ஆக்ட்ல நம்ம என்ன சொன்னோம், ஒரு செனட் மெம்பர், ஒரு சிண்டிகேட் மெம்பர், கன்வீனராக போடுறது being அந்த chancellor, we give the honourable respect the chancellor to nominate convener. இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்த பிக்சர்லாம் சொல்லக்கூடாது, ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்த ஒரு ப்ரொவிஷன் அது.
இது கவர்னராக வாங்கிட்டு வந்ததில்ல சார், UGC கொடுத்ததில்ல அவருக்கு அந்த பதவி. அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு, அப்படி இல்லை. Even the convener of committee, such committee is given by the state government in its provision the act. அப்படி அவர் ஆயிட்டாரு. அவர் போய் நான் இன்னொருத்தர் இருக்கிறேன் எனக்கு வேண்டி அவனே நான் கொண்டு வந்து போடு அப்படிங்கிறது என்ன நியாயம்? கடைசியா சொல்றேன், இந்த கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா ஹோட்டலுக்கார் சொன்னார் பாருங்க, அருமையான வார்த்தை எனக்கு. நாங்க ஒர்க்கிங் பார்ட்னர், நீங்க ஸ்லீப்பிங் பார்ட்னர். ஒர்க்கிங் பார்ட்னர் வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னர் பார்த்து பயந்துட்டு இருக்க வேண்டியிருக்குது. இவன் ரெண்டு பேர் யாரு? நான் சொல்லிட்டு அது கமிஷன் உனக்கு மெம்பர் உனக்கு எந்த அத்தா இங்க ஒரு பாரு இதை மறுத்துங்க. எனக்கு என்னை போட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு சர்ச் கமிட்டி போட்டு கூட முடியாது. என்னை கூட கூப்பிட்டாங்க தனியாக பேசணுன்ட்டு, நான் வர முடியாது அப்படின்னு. ஏன் அப்படின்னாங்க, I am represent university, அதனால அதான் வருவேன். வேற தனிப்பட்ட முறையெல்லாம் சொல்லுங்க போடலன்னு போகல. இப்போ அந்த முயற்சி தோற்றதுனால் வந்ததுதான் அந்த சட்டத்தை. நீங்க பாருங்க, ஒரு வருஷமாக அங்க உட்காந்துக்கிட்டு ராஜ்பவன்ல உட்காந்துக்கிட்டு 100 ஏக்கருக்குள்ளார நான் தான் பெரியார், நான் தான் பெரியார், நான் தான் பெரியார் ஒரு இது அவர் பெரியார் இல்லைங்கிறத இப்போ இந்த கொண்டு வந்ததுல ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஆஸ் it is சட்டப்படி அவர் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறதுனால தான் இப்போ புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. தவிர அந்த சட்டம் அவர் கவர்னர் சொல்ற மாதிரி செல்லுபடியாகக்கூடியதா இருந்தால் இது வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இதுவே ஒரு தோல்வி. நான் ஐயா நீதியரசர்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், எங்க யூனிவர்சிட்டி ஆக்ட் பெருசா இல்லை யூஜிசியில் புதுசாக போய் இந்த ஆக்ட் நிற்குமா? ஏன்னா UGC எந்த வகையில் ஆக்ட் பாஸ் பண்ணா அங்கே பார்லிமெண்ட்ல வைக்கணும் இல்லையா, அதை பாஸ் பண்ணணும் இல்லையா, இப்போதானே ஆக்ட் ஆகும். இவர் பாட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்து நீங்க எல்லாம் அபிப்பிராயம் சொல்லுங்கன்னா நாங்கள் என்ன, அதான் நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதனால சொல்றேன், ஸ்லீப்பிங் பார்ட்னர்ஸ் நீ ஓவர்டேக் பண்ணு நினைச்சா அது ஆபத்து. நாங்கள் ரெண்டு பேரும் மெம்பர்ஸ்க்கு அந்த யூனிவர்சிட்டி ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது, யூனிவர்சிட்டி ரெப்ரசன்ட் ரெண்டு, ஒருத்தர் கவர்னர்கிட்ட போட்டோம், 3 பேர் டிஸ்கஸ் பண்ணி சர்ச் கமிட்டி போடுவோம் அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் எங்காவது 2 பேரை கொண்டு வந்துட்டோம்னா எதற்கு நீ வம்பு பண்ண அங்கே உட்காந்துக்கிட்டு இந்த ஆள் தான் 2 பேர் போடணுங்க, இல்லை 3 பேர் போடணுங்க, நீ ஒரு ஆளை ஒரு பேச்சை நான் கேட்டு போட்டாலும் மைண்டி நீங்கள் சூத்திரத்தை புரிச்சுங்க. அந்த 3 பேர்த்துல ஒரு ஆள் அவங்க சொல்ற ஆள் சொல்லி நாங்கள் ஒரு ஆள் உள்ளாட்சி சேர்த்துறோம் லிஸ்ட்ல, அந்த ஆளை தான் அந்த கவர்னர் டிக் பண்ணுவாங்க தவிர நாங்கள் போட்ட 2 பேர்த்த டிக் பண்ண மாட்டோம். நான் அவன் சொல்றது தமிழ் சொல்லு, மரியாதை குறைவானது இல்லை. கடவுளே அவன்கிற என்ன ஆக அந்த தான் டிக், அதான் எங்களுக்கு அதனால நாங்கள் விட மாட்டோம். வேற ஒன்று இல்லை, பிரச்சனை அதுதான். நீ நாங்கள் வட்டத்தில் போனால் நீ சதுரத்தில் வர, நீ சதுரத்தில் நாங்கள் சதுரத்தில் வரோம். ஏன்னா எங்களுடைய பாதை நேர்மையானது. அதனால்தான் 80 ஆண்டு 100 ஆண்டு காலமாக நாங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி பெற்ற மூலம் பரப்பி கொண்டும் இருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
கல்வித்துறை யாரிடம் சிக்கி சின்னாபின்னப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை அனுபவபூர்வமாக எடுத்துரைத்த நம்முடைய பேராசிரியர் மேனாள்.